சீக்கிரம் வாங்க, தேர் இழுத்துட்டு போறாங்க.
தேர் ஈக்கிறது இருக்கட்டும், காலையில இருந்து இம்மா தூரம் கூட்டின்னு வரிய, எதுனா வாங்கி குடுத்தியா துண்டுறதுக்கு?
சுண்டலி மிஞ்சியா குழந்தை ஆசைப்பட்டு கேக்குது, வாங்கி கூடாயா?
ஆசைப்பட்டு கேக்குதா? அரை கிரவுண்ட் வித்து தாண்டி அவனுக்கு வாங்கி கொடுக்குறான். வயித்த பாரு எப்படி இருக்குது. வாங்கி கொடுக்காதவா பெருசா ஆகுது.
நைனா உனக்கு குத்தம் வயிறு பெருசாக்குது, அப்ப நிறைய துண்ணு இருப்ப பழுக்குதா.
குழந்தை மேல கண்ணு வைக்கிற மாதிரி கம்மி.
ஏய் கம்முன்னு வாங்க, தோணு பேசாதீங்க. என் பொண்ணு பாரு, எதுனா கேக்குதா கம்முன்னு நடந்து வருது.
ஏமா குதிரை.
நீயா குதிரை? நீ குதிரை இல்ல கைத.
நானா கழுத? கண்ணு தெரியாத கபோதி. அங்க பாரு குதிரை.
ஆமா குதிரை.
ஏமா எனக்கு கல்யாணம் 50 குதிரை ஒண்ணு கூட்டு போனோம்னா.
அவையார் பாட்டிக்கு அக்கா மாரி இருந்துக்குன்னு உனக்கு கல்யாணமா? எனக்கு தான் குதிரை வண்டியில வச்சு கூட்டின்னு போனோம். என்னப்பா
உனக்கு ஏடா அந்த சின்ன குதிரைலாம்
அப்ப எனக்கு எதனா பெருசா செய்ய போறியா?
காட்டு யானை வர வச்சு அவனுக்கு கைங்களை கட்டி இஷ்டமா சொல்றேன்.
யோ, என்ன என் குழந்தை என்ன சொல்றேன்? நான் எவ்வளவு செல்லமா வளர்த்தேன் அவனை, அதுவே சொல்ற.
நீ தான் செல்லமா வளர்த்தியா? எங்க அம்மாலாம் வளர்க்கலையே செல்லமா.
ஆமா, உங்க அம்மா வளர்த்துத புடிச்சுக்கிட்டு துண்டு புதுக்குன்னு பத்துக்கிட்டான்.
உன்னால் தாண்டா அப்பா அம்மா சண்டை போடுறாங்க. எனக்கு முதல்ல கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் உனக்கு பண்ணி வைப்பாங்க.
அதே சாக்கல இவ கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றா பச்சான். என்ன பண்றது, காசு இல்லை. எவனா ஒருத்தன் மாட்டானா அவன் தலைமையில கட்டுவேன்.
யோ, என்ன என் மனம் மணுக்கிற? வாயா போலாம், டைம் ஆச்சு.
ஏய், என்னதானே நினைச்சுக்கிற நீ?
பொண்ணதான் நினைச்சுங்கிறேன்.
டேய், 7 கையில வயசாவது இந்த வயசுல பொண்ணை நினைச்சிட்டு இருக்கிறேன்ற.
மோனே, எனக்காக இல்லடா, ஒரு அம்மா வந்தாக்கா உங்க ரெண்டு பேருக்கும் சோறு ஆக்கி போடுவாள்ல, 3 வேளையும் மூக்க பிடிக்க சாப்பிடலாம்ல நீங்க.
அம்மா சார் எப்படிலாம் சமாளிக்கிறான் பாரு சாணி ஊட்டி.
எல்லாம் உங்களுக்காக தான்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். முதல்ல அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைடா. அவன் பண்ணாதான் ஒன்னே நான் பண்ண முடியும். கரண்ட் கம்பத்தை போட்டா நாய் காலை தூக்குற மாதிரி பொண்ணுங்களை பார்த்தா ஓடுறான்டா.
பின்ன வயசு ஆகல, உன்னை போல நான் அறியாத வயசு பார்த்தா 30 வயசு, எனக்கு 40 வயசு ஆகுற, 10 வயசு பெரிய பையன், அதுதான் இருப்பேன்.
கம்முனு வாடியே, இந்த பிறந்ததுலேருந்தே நேரம் சரியில்லடி.
டேய், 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 பாத்தியாடா, சொன்ன உடனே ஆரம்பிச்சிட்டான் பாத்தியா?
ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ கண்ணே.
ஏய் பேபி, என்னடா உன் பெரிய புள்ள லூஸ் மாதிரி பண்ணி வரான்?
என்னது வயசு கோளாறு தான், நீ பண்ணலையா சின்ன வயசுல, அது மாதிரி இப்ப இவன் பண்றான்.
யோ, நீ சின்ன வயசுல பண்ணியா?
ஏய் பேபி, உன்னால பாரு எங்க ரெண்டு பேரும் சண்டை வருது, ஏன்டா இப்படி பண்ற?
உண்மையை சொன்னா குத்தமாயிடுது. ஏண்டா என் புள்ளைக்கு பொண்ணு பார்க்கலான்னு போயின்னு எதிரில் வந்தீங்க, ஒரு பொண்ணை பார்த்தா சரின்னு பாக்குறான், வேற என்ன பண்றான்?
ஏய் மொக்கா ஒருத்தன் சைட் அடிக்கிறான், கம்முனே நிக்கிறடா, மரமாட்டான்.
யோ நைனா அவசரப்படாதியா, அந்த மூஞ்சி ஒரு அழகுன்னு ஒருத்தன் லவ் பண்ணி வரான், அவன் தள்ளி கட்டிலாம் ஏத்த.
கட்டிலமா?
யோ, பேபியா ஒரு லூசு, அவன் பிள்ளைக்கு போய் என் பொண்ணை கொடுக்கணும், உனக்கு என்ன மூளைக்குதையா?
யார பார்த்து லூசுன்னு?
டேய், இதனால தான்டா உன்னை லூசுங்குது அந்த பொம்பளை.
டேய், நீ லூசா இல்ல பைத்தியமா இரு. இந்த பொண்ணு எனக்கு வேணும். கேட்க போறியா இல்லையாடா? இல்ல நான் ஓடிடுவேன்டா.
ஏமா பொண்ணு பொண்ணு நான் பைத்தியம் எகிறீங்கிறானே, யார சொல்றான்?
அது மருமாண்டா உன்னதானே சொல்றான்.
என்னையா?
அவன்தான் வீட்டுல இருக்கிற அடுப்பு கறி எடுத்து இதெல்லாம் தடவிக்கணும் வாமான்னு சொன்னேன்.
அடுப்பு கறி எங்க இருக்குது? அவன் தான் டெய்லி பல்லு இறங்கு எடுத்து எடுத்து தின்றானே பசிக்கு.
என்ன வேலை உங்களுக்குள்ள குசு குசுன்னு பேசினுக்கிறீங்க? நாங்க கல்யாண விஷயமா போறோம், எங்களை வந்து தடுத்துக்கினுக்கிற.
யோ நைனா, கல்யாண விஷயமா போறாங்களா ஐயா? இதுதான் சமயம், பொண்ணை அந்த அள்ளில கட்டி வச்சிரியா?
ஓகேடா. ஏ பேபி இருடா, அதுக்குள்ள சர்ன்னு போறீங்க.
யோ தகப்பா, மாமா கூப்பிடுறாரு, இரியா பேசிட்டு போவோம்.
மாமா வேண்டா.
ஏய் நைனா, இதுக்கு மேல கட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டு விட்டுரு.
மோனே, மேப்பூர் பஜார்ல கவுரு ஒண்ணு வாங்கிட்டு வந்துடுறா போய்.
ஏய் பைத்தியக்கார கம்யூனிட்டி, அதான் வேலுவே வழியே வந்து பொண்ணு தராங்கிறான்ல, போய் பேசுறா, கம்முனு நிக்காதடா.
ஓ கல்யாணமா? அது எப்போ நடந்தது. இப்போ ஒரு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா ஞாபகம் இருக்கும்.
டேய் கட்ட, டேய் உன் செருப்பு தான் பாலிஷா இருக்க, முதல்ல அதில் கைட்டாங்க.
செருப்பை எடுத்துட்டானுங்க. இருடா, உனக்காக நான் பொண்ணு பேசுறேன்டா.
கோல் எடுத்தாதான் குரங்கு ஆடுன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி செருப்பு எடுத்தாதான் இந்த பிள்ளைகா பையன் பேச்சே கேட்கறான்.
வேலு, போறவனை நிறுத்திட்ட, எதுக்கு நிக்க சொன்னேன்னு?
எங்கேயோ கல்யாண விஷயமா போற நீ? உன் பெரிய புள்ளி தானே கல்யாணம் பண்ண போற? ஒரு பொண்ணுக்கு இது என்ன பாக்கலாமா?
நம்மளே கல்யாண சத்தத்துல ஓசி சோறு போய் நிற்கிறோம், நம்மள மாடிக்கு பொண்ணு பார்க்க போறியான்னு கேக்குறேன். சரி வேலு, பொண்ணு இருக்குதுன்னு சொன்னிய, அந்த பொண்ணு எங்க இருக்குது, யாரு பொண்ணு, எத்தனை சவரம் போடுவாங்க, என்னென்ன செய்வாங்க பையனுக்கு, அத சொல்லு.
டேய், உன் வீட்டை எவனும் பொண்ணு கொடுக்கறதே பெரிய விஷயம். நீ நகை போடுவாங்க நெட்டு போடுவாங்கன்னு கேக்குற.
யோ நகைலாம் போட முடியாது, பொண்ணு வேணுமா வேணாம் உனக்கு?
எனக்கு வேணுமா பொண்ணு வேணும், சீக்கிரம் கேளு.
வெளியில கைத்து கீத்து கட்டி வச்சிட போறான்டா, சீக்கிரம் கேளுடா பொண்ணு.
வேலு, பொண்ணு யாரு, நம்மூரா வெளியூரா, எந்த ஊர் சொல்லு, சீக்கிரமா போய் பார்த்து வந்துடலாம்.
டேய் பேபி, அவங்க பெரிய குடும்பம்டா, பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்கும். ஆனா உன் புள்ளைக்கு அந்த பொண்ணு கிடைச்சுன்னா கோடி புண்ணி உனக்கு.
ஓ மகாலட்சுமியா, எனக்கு தெரியுமா?
டேய், அவரு சொல்றது இட்லி கடை மகாலட்சுமி இல்லடா, காலண்டர்ல இருக்குல்ல முக கடாட்சமா இருக்குமே அந்த லட்சுமி சொல்றாரு.
டேய், இவங்க சொல்றதுலாம் இல்லடா, மகாலட்சுமி மாதிரி இருக்குடா பொண்ணு, அதை தானே நான் சொன்னேன்.
யோ, எனக்கு எந்த மகாலட்சுமி வேணாம், இந்த மகாலட்சுமி வேணும். சொல்ற அம்மாவாசா.
ஏய் அதான் கேக்குறான்ல, பொண்ணு கேளுடா.
வேலு, உன் பொண்ணு மேல ஆசைப்பட்டான், வேற பொண்ணு நேத்துக்க நீ ஏன் முடிச்சு வச்சிரா?
ஆஹா, நம்மளே பேசி நம்ம வை கொண்டாடலான்னு பார்த்தா இவனுங்களே வராங்களே. இனிமேல் நம்ம பொண்ணு அவனுக்கு தள்ளிட வேண்டியதுதான். டேய் பேபி, உன்னோட வசதி வந்து கேட்டாங்க, நம்ம கொடுக்க கூடாதுன்னு தான் இருந்தேன். 40 வயசு ஆகி போச்சு. இனிமேல் கொடுக்காத இருந்தா வாட்டப்படாது இருந்தா உன் மூஞ்சியை பார்த்து நான் தரேன் பொண்ணு.
சரி, மாப்பிள்ளைக்கு என்ன செய்வீங்க?
என்னடா செய்யணும் சொல்லு?
என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆனா புல்லட்டு கேட்கணும்னு நினைச்சேன். புல்லட்ல நான் குதிரையில போற மாதிரி போவேன், அதுக்குதான் ஒரு புல்லட் வாங்கி கொடுத்து.
புல்லட் என்னடா புல்லட்டு, குதிரையே தரேன்டா.
யோ நைனா, லூசாயா நீ? குதிரை எங்கயா நம்ம கிட்ட இருக்குது, குதிரை தரேன்ற?
ஏய், அதான் வர வழியில பார்த்தல, அந்த குதிரை பூச்சி குத்துருவான்.
யோ என்னவோ பண்ணி என் பொண்ணு வாழ்க்கை கெடுக்க போறீங்க நீங்க.
ஏய், 40 வருஷமா இருக்குது. இது வரைக்கும் யார் வந்து கேட்டாங்க? 2 பேர் கேட்டாங்க, வேணான்ட்டு போட்டாங்க. இவங்களா வந்து கேக்குறாங்களே, குத்துடுவான்.
ஏம்மா நீ கம்னு இருமா, அது கல்யாணம் தாம்மா எனக்கு கல்யாணம் ஆவான், எனக்கு வயசு ஆகுதுல்ல.
ஏண்டா அதுக்குன்னு பாய் நந்து தள்ளிங்க ரெண்டு பேரும்.
நாங்க எங்க தள்ளுறோம்? நான் கல்யாணம் தான் பண்ணி கொடுக்க போறோம்.
யோ, அதுக்குன்னு அந்த லூசு குடும்பத்துல ஏன் கொடுக்க போறீங்க என் பொண்ணு?
அம்மா, இவனை பாக்கிறதுக்கே பயமா இருக்குதுமா. இவனுக்கு என்ன கட்டி கொடுக்க போறீங்க?
என்ன பண்றதுமா, உன் தலையாயிடுத்து அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து கட்டி வைக்கிறானுங்களே.
வேலு, குதிரை தரேன் நீ, அது எப்ப தருவா?
டேய், குதிரை குட்டி சைஸ் இல்ல, உனக்கு எதுக்குடா குதிரை? ஒழுங்கா வண்டி கேளு.
அவனே வண்டி கேட்டேன்னா பெட்ரோல் ஊத்தணும், குதிரைன்னா தண்ணி குடிச்சு தானா ஓடும்.
ஏய், இப்ப ரெண்டு பேரும் ஓட போறீங்க, பொண்ணை கொடுக்க சொல்றா, நான் கூட்டு போறேன்.
வேலு, குதிரை எங்க இருக்குது? முதல்ல குதிரை கொடு.
டேய், பொண்ணு தகுது, பொண்ணு கேட்காத குதிரை கேட்டு கிடக்குற.
எனக்கு தேவையானதுதான் நான் கேட்கறேன் குதிரை, அவனுக்கு தேவையானது பொண்ணு, அவன் கேட்பான். என் பிள்ளைகிட்ட போய் உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைங்க, நானும் என் சின்ன பிள்ளையும் போயிட்டு குதிரையை ஓட்டுன்னு வந்துடுறான். குதிரை எங்க இருக்குது?
ஏய் பேபி, அதை பார் பின்னாடி இருக்குது பார், அது ராஜா காலத்து குதிரை. முன்னாடி போனா கடிக்கும், பின்னாடி போய் தாடி குதிரை பின்னாடியே வந்துடும்.
அவனே நம்மளும் குதிரையில உட்காந்தோம்னா ராஜாவா ஆயிடுவோம்.
பூஜா சைஸ் இருந்துக்கிட்டு ராஜாவாகணும்னு ஆசைப்படுறா.
மோனே கிளம்புடா போவோம்.
ஏய், நானும் வரேன்.
யோ, செத்துட்டா கொலை கேஸ் நம்ம மேல தான் வரான்.
நம்மள வச்சான் குதிரை தானே வச்சுது, குதிரை மேல தான் கேஸ் போடணும்.
அதுவும் சரிதான்.
மவனே, அவன் ஒரு குதிரை தானே சொன்னான், ஒரு குதிரைக்கு 3 குதிரை இருக்குதுடாங்க.
டேய் நைனா,
குட்டிய சேர்த்து பூச்சி போடலாம்.
அந்த பிரவுன் கலர் குதிரை எனக்குடா. அப்படிதான் அப்படிதான், பக்கத்துல போ பொறுமையா.
குதிரை குதிரை வந்துரும். ஐயோ, என்னாச்சு? வச்சிச்சிரும்.
டேய் டேய் நைனா, டேய் டேய், அப்பனுக்கு என்னடா ஆச்சு பாரு.
ஆடி பிடிச்சு பாக்குறேன்.
டேய், அது ஏன்டா கால்ல புடிக்கிற, கையில புடுறா.
என்னடா மணி சத்தமே கேட்கல.
ஐயோ,
இருக்கட்டும்டா, அவங்க பொண்ணு வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்கடா. இவனை எங்கேயோ பொச்சிடலாமா?
யோ நைனா, நீ சொன்ன மாதிரி ஆயிடுச்சுடா.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே பேபிக்கு. என் கூட்டாளி அவன்.
போன கொலைகார குடும்பம் எங்க அப்பனை குதிரைட்டு வாங்க வச்சுட்டீங்க.
ஏய், மாமனாரா போய் அப்படி சொல்றா? மாமா குதிரை கிட்ட போய் தடி விட்டாரா, கீழே விழுந்துட்டாரு எகிரி.
ஐயோ, தடவுனால கீழே விழலையா? 8 வாய்ச்சால கீழே விழுந்துட்டாயா?
ஏய் பேபி, பூட்டி என்னடா கல்யாணத்தை பண்ணிட்டு போடா.
மாமா, நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் காரியம் பண்ணலாமா?
அதை செய்யுங்க.
இவனை இங்கேயே பாத்துட்ட உங்க அப்பனை நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
டேய் கட்டையா, நீ இப்படி காஞ்சி கிடப்புன்னு எனக்கு தெரியாதுடா. பேபி இப்படி செத்து கிடக்குறான், உனக்கு பேபி கேக்குதா? முதல்ல போறேன், கண்ணு முடியாது நிக்க.
மாமாமா, அவனே சொல்லிட்டான், நம்ம வீட்டுக்கு போலாம்.
டேய், உனக்கு காரியம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணா, எவனா காரியம் வேண்டாம் ஊர்ல. அப்ப அங்க செத்து கல்யாணம் போய் கல்யாணம் இல்லைன்றா.
எனக்கு அப்பனும் வேணாம், மாமனார் வேணாம். வா, நம்ம ஓடிடலாம்.
டேய் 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 டேய், என்னடா வாழ்க்கையா? இதே மாதிரி comedy பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவ்வளவு நாளா தக்காளி சேனலை யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அதுக்கு எப்படி எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி ஃபேஸ்புக்லயும் நாங்க comedy வீடியோ போட்டோம், பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. இது நம்ம
தக்காளி சேனல்.